உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் நிதி ஆலோசகர் சுரேஷ்குமார், உடுமலைப்பேட்டையிலிருந்து. அன்பு நண்பர்களே, இன்னைக்கு சப்ஜெக்ட் ஒரு குடும்பத்தோட வருமானத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பர்டிகுலரான சிஸ்டம் இருக்கா? அப்படி ஏதாவது சிஸ்டம் இருந்தால் அந்த சிஸ்டம் எந்த மாதிரியானது? அந்த சிஸ்டத்தை ஒருவேளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுனா நம்ம குடும்பத்தினுடைய financial planning எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. அன்பு நண்பர்களே, அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்கிட்டும் அன்போடு நான் ஒரு கொஷின் கேட்டுக்கிறேன். நம்ம ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வருமானம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் வந்துட்டுருக்கு. நம்மளோட வருமானத்தில் நம்மளோட குடும்பத்தோட அடிப்படை செலவுகள் போக அடிப்படை செலவுகள் போக மீதி இருக்கிற அந்த தொகையை சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த சர்ப்ளஸ் தொகை எந்தெந்த குடும்பங்களுக்கு தன் குடும்பத்தினுடைய அடிப்படை செலவு போக இருக்குதோ அந்த குடும்பம்தான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போக முடியும். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் போகும்போது இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் டூல்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு bank, post office, share market, mutual fund, P P F, life insurance, இன்னும் லேண்ட், கோல்டு, எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் டூல்ஸ் இருக்குது. இப்போ கேள்வி என்னென்னா, என்னோட சர்ப்ளஸ் பணத்தை இத்தனை இன்வெஸ்ட்மெண்ட் டூல்ஸ் இருக்கும்பொழுது இதில் தான் ஃபஸ்ட்டு பண்ணணும், இதை பண்ணினதுக்கப்புறம் ரெண்டாவது இதை பண்ணணும், அதுக்கப்புறம் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிஸ்டமேட்டிக்கான ஏதாவது மெத்தேடு இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார் அப்படின்னு சொன்னால், அந்த மெத்தேடு பெயர் தான் financial pyramid. நண்பர்களே, financial pyramid என்பது உங்களுடைய அமௌண்ட்டை, உங்கள் சர்ப்ளஸ் தொகையை நீங்கள் எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா உங்கள் குடும்பத்தினுடைய ஃபைனான்சியல் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிற விஷயந்தான் இந்த financial pyramid. ஓகே, இந்த financial pyramid எந்த மாதிரி இருக்குது, இந்த பிரமிடில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஃபைனான்சியல் பிரமிடை பொறுத்தளவு மொத்தம் அஞ்சு ஸ்டெப் இருக்குங்க. ஒரு ஒரு பிரமிடு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ட்ரையாங்கிள் இருக்கும், கரெக்டுங்களா? ட்ரையாங்கிள் இருக்கும். அதில் அஞ்சு ஸ்டெப் இருக்குது. அந்த அஞ்சு ஸ்டெப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ப்ரொடெக்ஷன், செகண்ட் ஸ்டெப் வந்து risk free growth, third step growth with risk, fourth step high க்ரோத்துங்க, fifth step speculation. இந்த மாதிரி பிரமிடில் அஞ்சு ஸ்டெப் இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் அந்த ஃபினான்ஷியல் பிரமிடோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இருக்கிற ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பேலன்ஸ் இருக்கிற நாலு ஸ்டெப்பையும் இந்த ப்ரொடெக்ஷனுங்கிற ஸ்டெப்பை எபிசோடு ஒன்று அப்படிங்கிற இந்த காணொலியில் பதிவு செய்கிற மாதிரி எபிசோடு ரெண்டு, எபிசோடு மூணு, எபிசோடு நாலு, எபிசோடு அஞ்சுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கண்டினியூவாக நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி ஃபைனான்சியல் பிரமிடோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இருக்கிற ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். எதனால் ஃபைனான்சியல் பிரமிடில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த ஃபைனான்சியல் பிரமிடோட இமேஜை நான் உங்ககிட்ட காமிச்சிட்றேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே ஸ்க்ரீனில் financial pyramid உங்களுக்கு ஷோ ஆகுது, தெரியுதுங்களா? இதுதான் financial pyramid. இந்த ஃபினான்ஷியல் பிரமிடோட ஸ்டெப்பு நான் சொன்ன மாதிரியே ஆர்டர் ஆகிருக்கு, நீங்கள் பாருங்கள். இந்த பிரமிடை இந்தியாவில் இருக்கிற ஃபேமிலிஸ் மட்டும்தான் பயன்படுத்தணுமா, இல்லை வெளிநாடுகள் எல்லாம் வேறு மாதிரி இருக்குமானா கிடையாதுங்க. இந்த financial pyramid ஸ்ட்ரக்சர் வந்து ஆல் ஓவர் the world, இந்தியாவில் இருக்கிற குடும்பங்கள் மட்டும் அல்லாமல் உலக அளவில் இருக்கிற எல்லாரும் பயன்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த financial pyramid. இது எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். Right, okay.
இப்போ ப்ரொடெக்ஷன், ஒரு ஃபேமிலியில் தங்களுடைய எக்ஸ்பென்சஸ் போக, அடிப்படை எக்ஸ்பென்சஸ் போக, எசென்சியல் நீட் போக சர்ப்ளஸ் பணம் இப்போ கையில் இருக்குது. இந்த கையில் இருக்கிற அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஃபினான்சியல் பிரமிடோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ரொடெக்ஷன். ப்ரொடெக்ஷன்னா என்ன? ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நீங்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கிற வருமானத்தை முதல்ல பாதுகாப்பு பண்ணிடணும். எப்படிங்க? இன்னைக்கு உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் சம்பாரித்து கொடுத்துட்டு இருக்கிற வருமானத்தை ஃபஸ்ட்டு ப்ரொடெக்ட் பண்ணிடணும். எப்படி பண்ணுறது? நண்பர்களே, இந்த ஃபினான்ஷியல் பிரமிடில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் பின்னாடியும் தனித்தனியாக அந்த ஸ்டெப்புக்கு உண்டான ஃபைனான்சியல் ப்ராடக்டை ஒழிச்சு வச்சுருக்காங்க. அப்போ ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை, நம்ம வருமானத்தை வந்து பாதுகாப்பு பண்ணணும்னு சொன்னால் அதுக்கா அதுக்கான ஃபைனான்சியல் ப்ராடக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா life insurance, critical ill illness insurance, accidental insurance, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே இந்த ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுதுங்க. எதனால் ப்ரொடெக்ஷனுங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு வச்சுருக்கான்? என்ன காரணமாக இருக்கும்? நம்ம லைஃப்லேங்க ப்ரிடிக்டபிள் கமிட்மெண்ட், அன்பிரிடிக்டபிள் கமிட்மெண்ட்டுன்னு ரெண்டு விஷயம் இருக்குங்க. ப்ரிடிக்டபிள் கமிட்மெண்ட் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சு நடக்க போகிற சில முக்கியமான ஈவெண்ட்ஸ். உதாரணத்துக்கு ஒரு குடும்பஸ்தன் தன்னுடைய மனைவி குழந்தைகளோடு இருக்கார். அவரோட குடும்பத்தில் அடுத்தடுத்து நடக்க வேண்டிய முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் அவருக்கு தெரியும். எப்படின்னா, அவரோட பொண்ணுக்கு நாலு வயசு அல்லது மூணு வயசு இருக்கலாம், உதாரணத்துக்காக சொல்கிறேங்க. அந்த குழந்தை படித்து அடுத்து முக்கியமாக வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு போகும். அது எப்போ போகும்னு கேட்டிங்கன்னா குழந்தையோட பதினெட்டு வயசில் போகும். அந்த பொண்ணோடைய ஹையர் எஜுகேஷன் முடிச்சதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணணும். அது எப்போ பண்ணுவாங்கன்னா ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் பண்ணலாம். புதுசாக ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றாரு. அது எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே பண்ணலாம் அப்படின்றார். இப்போது ப்ரிடிக்டபிள் கமிட்மெண்ட்ஸ் அப்படின்னா எனக்கு நல்லாவே தெரியும், என் ஃபேமிலியில் அடுத்தடுத்து இந்த விஷயங்களும் நடக்க போகுது, அது இந்த வருஷம் நடக்க போகுது, இத்தனை வருஷம் கழித்து நடக்க போகுது. அப்போ ப்ரிடிக்டபிள் கமிட்மெண்ட்டுக்கு நம்ம தயாராகிக்க முடியும். எப்படிங்க? முன்கூட்டியே தெரிஞ்ச நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு நம்ம தயாராகிக்க முடியும், அதுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை செஞ்சுக்க முடியும். ஆனால் அன்பிரிடிக்டபிள் கமிட்மெண்ட்னு சொன்ன பார்த்தீங்களா, அன்பிரிடிக்டபிள் கமிட்மெண்ட் வந்து இந்த ப்ரிடிக்டபிள் கமிட்மெண்ட்டுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க.
இது எப்போ நடக்கும், எந்த வருஷத்தில் நடக்கும், எந்த மாதிரி சூழ்நிலையில் நடக்கும் தெரியாது, அனுமானமே பண்ண முடியாது. அதுதாங்க அன்பிரடிக்டபிள் கமிட்மெண்ட். அன்பிரடிக்டபிள் கமிட்மெண்ட்டுக்கு உதாரணம் பார்த்தோம்னா, எதிர்பாராம நோயினால் ஏற்படும் இறப்பு, எதிர்பாராத விபத்தின் மூலமாக ஏற்படுகிற இறப்பு, எதிர்பாராத உடல் ஊனம், கிரிட்டிக்கல் இல்னஸ், இது எல்லாமே அன்பிரடிக்டபிள் கமிட்மெண்ட்டுங்க. இந்த அன்பிரடிக்டபிள் கமிட்மெண்ட்டுக்கு ஏதாவது நேரமோ காலமோ சூழ்நிலையோ சொல்ல முடியுங்களா? முடியாது. ஆனால் ஒன்று, இந்த அரி அன்பிரடிக்டபிள் கமிட்மெண்ட் வந்துருச்சு, அந்த குடும்பத்தில் வருமானம் ஈட்டக்கூடிய நபருக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அவர் சம்பாதிச்சுட்டு கொடுத்துட்டு இருந்த வருமானம் வந்து ஸ்டாப் ஆயிரும். இந்த ஒரு காரணத்தினால தான் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்த ஃபைனான்சியல் பிரமிடில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வச்சுருக்காங்க. ஏதோ வைக்கணும் அப்படிங்கிறக்காக வைக்கலைங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏதோ வைக்கணுங்கிறக்காக வைக்கல, ரொம்ப கரெக்டாக யோசித்து இப்போ நீங்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கிற இந்த வருமானம் அடுத்து எதிர்வரும் காலங்களில் அன்பிரடிக்டபிள் கமிட்மெண்ட் வந்துச்சுன்னு சொன்னால் நின்று போகிறதுக்கு எப்படிங்க நிரந்தரமாக நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நின்று போச்சுன்னு சொன்னால் உங்கள் ஃபேமிலி ரன் ஆகிறது, உங்கள் ஃபேமிலியோட எதிர்கால ஆசைகள், கனவுகள் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் போயிடும். அதனால் உங்கள் செலவு போக சர்ப்ளஸ் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரொடெக்ஷன், உங்கள் வருமானத்தை பாதுகாப்பு பண்ணிடுங்க. அதுக்காக லைஃப் இன்சூரன்ஸில் உங்கள் நேமில் ஒரு எனாஃப் இன்சூரன்ஸ் கவர், போதுமான ஆயுள் காப்பீட்டு பாதுகாப்பு தொகை கொண்ட பாலிசி எடுத்து வைங்க அப்படின்னு காரண காரியத்தோட ஃபினான்ஷியல் பிரமிடோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ப்ரொடெக்ஷன் வச்சுருக்காங்க. நண்பர்களே, இந்த ஃபினான்ஷியல் பிரமிடோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பையே இன்னும் கோடிக்கணக்கான குடும்பங்கள் முழுமைப்படுத்தாமல் வச்சுருக்காங்க. எப்படிங்க? ஆயிரமெல்லாம் இல்லை, கோடிக்கணக்கில். ஃபினான்ஷியல் பிரமிடோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணாமல் அடுத்த அடுத்த ஸ்டெப்லையெல்லாம் தங்களுடைய தொகையை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஃபினான்ஷியல் பிரமிடோட சிஸ்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் மாற்றி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால், அந்த ஃபினான்ஷியல் பிரின்சிபிள்ஸை பிரேக்கப் பண்ணால் அதற்கான பின் விளைவுகள் எதிர்காலத்தில் அவங்க சந்திக்க வேண்டி வரும். அது எது மாதிரியான பின் விளைவுகள் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு episode number one financial pyramid இந்த கான்செப்டில் ப்ரொடெக்ஷன் அப்படின்னா என்ன, என்ன காரணத்துக்காக அதை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அடுத்த எபிசோட் நம்பர் டூவில் ஃபினான்ஷியல் பிரமிடோட ரிஸ்க் ஃப்ரீ ஃபண்ட் அப்படிங்கிற ரெண்டாவது ஸ்டெப்பை பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ஃபைனான்சியல் பிரமிடோட கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது உங்கள் குடும்பத்தினுடைய ஃபைனான்சியல் பிளானிங்கை இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை அளிச்சுட்டு தொடர்ந்து என்னோடு பயணியுங்கள். தொடர்ந்து இது போன்ற financial planning சம்பந்தப்பட்ட நல்ல ஆலோசனைகளை உங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கிறேன். என்றும் அன்புடன் உங்களுடைய நிதி ஆலோசகர் சுரேஷ்குமார், உடுமலைப்பேட்டை. வாழ்க வளமுடன்.